சப்போர்ட் பண்ணுங்க.
இது அப்படியே போவோம். என்ன என்ன அமைதி அடிக்கிற வீடியோ ரெக்கார்ட் போட்டு
என்னடா புரியாந்து, நாங்க இப்ப பழையாத்து கிரவுண்டுக்கு எல்லா மேட்ச் வந்திருக்கோம். எல்லா மேட்சுக்கு சரியா?
இப்ப என்னன்னு சொன்னா மட்டக்களப்பு மாவட்டத்துல போரதீவுப்பற்று பிரதேச சபைக்கு உட்பட்ட இங்க இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விளையாட்டு கழகங்களுக்கான எல்லை விளையாட்டு போட்டி இன்றைக்கு இடம்பெற்று கொண்டிருக்குது.
சரி
அப்ப அந்த வகையில் நாங்கள் வந்து முதலாவது மேட்சை விளையாடிட்டோம். விளையாடி வின் பண்ணிட்டு அப்படியே இந்த பக்கமாக கோயில் அந்த அன்னதானங்கள் பொங்கல் கொடுக்காங்கன்னு வந்து நாங்கள் கொடுக்கல. அப்படியே ஸ்டெப்ல வந்து மோத கழியுது அப்படி நின்று கொண்டு இருக்கோம். சரி அப்படியே அவங்கள போக போகிறோம். மேட்ச் இல்லாமல் நடந்து கொண்டிருக்குது. இதுதான் நம்முடைய டீம்.
ஓ, நாங்க எல்லாம் பொடியனை எல்லாம் அப்படியே பண்ணா வந்திருக்கோம். பண்ணாண்டே ஒரு பிளாக் கொண்டு மறக்காம மக்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி பாருங்க.
என்னன்னு சொன்னா
சரி, இப்ப நீங்க ஒரு ஒரு விளையாட்டை வந்து நேரில் அது என்ன மிரட்டல் அடி படம் பார்த்தீங்களானே, அந்த ஒரு இதுல நாங்கள் இறங்கிறீங்க.
கொடுங்களேன், கதைக்கிறது கொடுங்க.
அந்த அடியோட நெருப்பு என்ன நடக்குன்றதா ஒரு மிரட்டல் அடி அந்த மாதிரி தான் அந்த இறங்கி நாங்கள். கட்டாயம் தானே உங்களுக்கு மக்கனாயம் உங்களுக்கு கடன் சப்போர்ட் அடிப்பாரு, நீங்க விட்டுறப்படா
இல்ல என்னடா மற்ற நம்மளாகிட்ட கொஞ்சம் கேட்பேன் அவனோட கருத்தில் என்ன மாதிரி
கொஞ்சம் பொறுங்க. இவங்க அவங்க கடும் கில்லாடி பாட்டி நீங்க கேட்பாண்டு. அப்படி வாங்க. குமார் நம்மள குமார்கிட்ட கேட்போம் என்ன பழக்கம் உண்டு நீங்க விளையாட்ட பத்தி என்ன நினைக்கிறீங்க? நீங்க பெருசா
விளையாட்டை பத்தி என்ன நினைக்க ஒன்றுமே.
கதைங்க. என்னடா அவருக்கு வந்து விளையாடுற மூடு இல்லை. இங்க நிறைய பெண் புள்ளி விளையாட வந்திருக்கு. அதாவது அதை அவரு அதே ஃபாலோ பண்ணி கொண்டிருக்காரு, ரவுண்ட் பண்ணி.
அதை விடுங்களேன், இப்ப நம்ம ஒரு மேட்ச் வின் பண்ணிருக்கோம், அதை சொல்லுங்களேன், அதை பத்தி சொல்லுங்களேன்.
அது அடி தானே மிரட்டல் அடியில ஒரு சரக்கு அடி ஆமாம் அந்த அடி நம்மளுக்கு அடுத்து நடக்க போற மிரட்டல் அடி. நீங்க தானே கட்டாயம் பாருங்க. போல் அடுத்து மேக்சிமம் தொடர்ந்து பாருங்க.
வீடியோ தொடர்ந்து பாருங்களேன், வீடியோ தொடர்ந்து பாருங்க,
இல்ல இங்க என்னன்னு சொன்னா நீங்க அப்படியே வீடியோ எடுத்து
பெல் பட்டன்ல கிளிக் பண்ணுங்க, அடுத்து சப்ரஸ் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
மற்ற அண்ணாஜி நம்ம வீடியோ எடுத்து கூடிய போனோம்னா கிரவுண்ட் நாங்க அப்படி பின்ன சுத்தி காட்டுங்க. அப்படியே அந்த பக்கம் விளையாட்டு நடக்கு, நம்ம ஓரத்தால போவோம்.
ஓ சுத்தி அங்க பாரு, அங்க அங்க பாரு, அப்படி கிரி காட்டுங்க பாருங்க.
அந்த பக்கம் விளையாட்டு
அவங்களுக்கு இப்போ பார்க்கும்போது கிரவுண்ட் வந்து ஒரு பச்சை பச்சையில தெரியுது. நாங்க இறங்கினோட நெருப்பா தான் தெரியும் அவங்களுக்கு தானே. அதாவது கட்டாயம் நீங்க எதிர்கொள்ளு. அது டீம் பேர் அதான் மிரட்டல் அடி.
நெருப்படி தீம்டாய்.
சரி அப்படி போவோம்.
உங்களுக்கு தெரியும் இப்போ வெளிநாடு புதுசாக வந்திருக்காரு நம்மட
இவ்வளவு நிக்காம போமா பிரசாந்த் அண்ணாஜி வாங்க, இப்படி போவோம், இதால போவோம். என்ன இப்படியே போயிட்டு அந்த பக்கம் அப்படியே போயிட்டு வருமே.
பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் விளையாட்டுல கொஞ்சம் ஆர்வம் இல்லாத
வாங்கலாம் நம்ம போ.
வாங்க வாங்க அப்படியே.
நிறைய வாகனங்கள் வந்து இறங்கிட்டு அங்கே விளையாடுறது.
இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பக்கம் அடுத்த சைட் மேட்ச் நடந்து கொண்டிருக்கு, கேர்ள்ஸுக்கான மேட்ச் நடந்து கொண்டிருக்குது. அப்படியே நம்ம மேலோட்டமாக நம்ம பார்த்து போவோம் அந்த மேட்ச் எப்படி நடக்குதுன்றதை. எங்களுக்கு ஒரு மேட்ச் முடிஞ்சு இன்னும் ஒரு 3 மேட்ச் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு அடுத்த மேட்ச் வரும் நினைக்கிறேன். அது வரைக்கும் நம்ம ப்ளாக்கை கண்டினியூவாக வீடியோ செஞ்சு கொண்டிருக்கலாம். பண்ணா இருக்கின்ற வீடியோ மறக்காம பார்த்து கொண்டே இருக்கீங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இந்த பக்கம் தெரிஞ்ச பொடி நல்லா இருக்கு பாருமே. என்ன ஊருண்டு முதல்ல என்ன என்ன ஊர் என்ன கழகம் உண்டு?
என்ன ஊருண்டு என்ன கலகம் பண்றதை கேட்டு இப்போ
நீங்களே இன்னைக்கு நீங்க நம்ம தான் அங்கறான். சரியா? சரி கேளுங்க
சரி, எங்களை வச்சு செய்யணும்னு முடிவு எடுத்தாங்க. பார்க்கலாம். என்ன பிரதர் கைக்கலாமா?
கதைங்க.
என்னம்மா எந்த இடம் நீங்க? இப்போ கொஞ்சம் ஊரே மறந்துட்டாரு.
ஊரு வேற மறந்துலா? கதைங்க.
நீங்க
சரி ஓகே தம்பியாக்களை வெக்கமா இருக்கு. இவங்க வந்து 40 கிராமத்தை சேர்ந்தவங்க. என்ன 40 கிராமம் தான் என்ன?
இல்ல, எங்கட தலைவன்
என்ன கரும்புலி தலைவன் அவர் இல்லை. தலைவர் காய்ங்க கொஞ்சம் காய்ங்க நீங்க.
என்ன என்னன்னு சொன்னா இந்த வீடியோவில் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்துல போறதை பற்றி பிரதேச சபைக்கு உட்பட்ட அனைத்து கழகத்தில் இருக்கிற இளைஞர்களையும் காணலாம் நீங்க.
அவர்கிட்ட கொடுங்க, அவரு அதெல்லாம் கயப்பாரு.
என்ன அப்படி போங்க. என்ன
ஓகே, நம்ம அடுத்த கிளப் என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, வானத்தை பாருங்க, பெரிய பெரிய பெச்சரோட இருக்கு.
எங்களை டீமை கட்டி கட்டி எழுப்புறாள், கட்டி கொண்டு வர ஆள் வேறுதான், தட்டி எழுப்புற ஆள் எல்லாமே வேறுதான்.
தம்பி என்ன மாதிரி தம்பி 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 கேட்போம்.
தம்பி
தம்பி வந்து எத்தனை என்னடா மலையாம தானே
கண்டு விரல் தானே. நாங்க மைக்கை தான் கொண்டு வரோம் நாங்க.
அப்படி போமா. என்னன்னு சொன்னா இப்ப வீடியோ ஆரம்பிச்சது நம்மளோட பெருசா தானாச்சு.
என்ன வாங்கல
வேற சாப்பிட போறானா? இப்ப எங்களை விட்டு போறீங்களா?
வீடியோ
சரி வாங்க, அதை முடிச்சு விட்டு போவோம். வாங்க
ஒன்னாயிட்டடா வீடியோ.
வீடியோ இதான் மச்சான் இது பாபா.
மைக் டெஸ்ட்
வாங்க, குயிக்க குயிக்க
குயிக்கா முடிக்கிறதுக்கு என்ன சாப்பாடு அது?
சரி அப்படியே இந்த பகுதியில் இருக்கிற இந்த பக்கம் அவங்க வந்து நாங்க வந்து வீடியோ எடுத்து வரவங்க எல்லாம் ஒழிச்சவங்க. ஆனா எல்லாரும் நாங்க காட்டுவோம். தம்பியோட பேர் வந்து ஜாது பேர் வந்து இந்த அணியினுடைய கேப்டன். அவங்களோட டீம் பேரை சொல்லுங்க முதலாவது.
Line star.
Lion star. எந்த இடம்? பாலியடி வெட்டை. பாலியடி வெட்டையை சேர்ந்த இளைஞர்கள் இந்த பகுதியில் இவங்களும் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு மேட்ச் வின் பண்ணி தான் இருந்து கொண்டு இருக்காங்க. சரி அங்கால பக்கம் இருக்கிறது அவங்க ஒரு பாத்தி, அப்ப அந்த மாதிரி இருக்காரு. சரி ஓகே சார், வணக்கம் சார். சரி ஓகே, நம்ம அந்த பக்கம் போவோம். வேணும் பாரு மஞ்சது.
நம்ம புரியாது. நம்ம மெச்சை பத்தி ரெண்டு மூணு நல்ல விஷயங்கள் சொல்லுங்க. நீங்க என்ன மாதிரி நடந்து கொண்டு மெச்சன்றது?
மேட்ச் வந்து கட்டாயம் விளையாட்டு வந்து ஒரு முக்கியமான ஒரு இதாகும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ ஒரு எல்லாருக்கும் ஒரு உடற்பயிற்சி கட்டாயம் தேவை.
அடுத்து இந்த பக்கம் இந்த பகுதியில் நிற்கிறது எல்லாம் வந்து கோவில் போற தீவு இளைஞர் எழுச்சி ஒன்றிய விளையாட்டு கலைய இளைஞர்கள்லாம் கொஞ்சம் பேர் நிற்காங்க. அரைவாசி பேர் இல்லை போயிட்டாங்க. எங்க போங்க கூட நண்பர்கள் உங்களுடைய விளையாட்டு வீரர்கள் அமைச்சாங்க.
சாப்பாடு போயிட்டாங்களா?
சாப்பாடு போயிட்டாங்களா? அப்ப நீங்க சாப்பிடலையா?
சாப்பிட
லேட் முடியுதா சாப்பிட்ற ஐடியாவில் இருக்கும்.
விளையாட்டு முடியுது அவரு அடிச்சு வின் பண்ணி விட்டா சாப்பிடணும். சரியா, உங்களை முன்கூட்டிய வாழ்த்துக்கலாம். இன்னும் விளையாடல மேட்ச். ஓகே வின் பண்ணு.
இல்ல ஒரு மேட்ச் வின் பண்ணடா.
அடுத்த மேட்ச் நம்ம ரெண்டு டீமுக்கு தானே. சரி களத்துல சந்திப்போமா? களத்துல சந்திப்போம். சரி அப்படியே போவோம். இந்த பக்கம் பாருங்க, இந்த மேட்ச் நடந்து கொண்டிருக்குது. பார்வையாளர்களை பாருங்க.
இந்த பாருங்க, இப்போ என்னண்டா இந்த பெண் பிள்ளை விளையாடுறத கொஞ்சம் எல்லாரும் படிவா எவ்வளவு ரசித்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த டீம்
அதில் அரைவாசி வந்து எங்கட அணி தான் வந்து நிற்குது. திரும்பி வந்து என் முகத்தை பார்த்தா தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும்.
தம்பி கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க நம்ம டீமை கொஞ்சம்.
முகத்தை கொஞ்சம் காட்டுங்க பாருங்க. முழுதும் நம்மளை எங்கட அணி கல்யாணம் இல்லாமல் பெரும்.
இப்ப என்னென்ன டீமுக்கு மேட்ச் நடக்குது
மேட்ச் வந்து எதுக்குன்னு தெரியல. மன்று
பாத்தீங்களா?
13க்கு 40 எங்களுக்கு தெரியல, நம்ம அடுத்து நிற்க ஆள் தெரியுது. அந்த அளவுக்கு அதில் ஆர்வம் இருக்காங்க அவங்க. நீ புரிஞ்சு சொல்லுங்க அதை கொஞ்சம். சரி, நம்ம அங்கே மேலால அப்படி சுற்றி பார்ப்போம். அங்கால
ரவுண்ட் அடிச்சு தருவோம். பாவம் என்ன மீது வாங்க, கையை கட்டி நீங்க ஏறு வாங்க. சரி எல்லாரும் வந்து கூச்சப்படுத்தி நிற்காங்க. அப்படியே ரவுண்ட் அடிச்சு தருவோம்.
இப்போ என்னன்னு சொன்னா இப்போ எல்லாம் வந்து கதைப்பான முடியுன்னு இப்போ இந்த கிரவுண்டுன்ற வழியாக எங்களுக்கு கொஞ்சம் அந்த வெக்கமா இருக்கேனே.
முக்கியமா இருக்கு.
ஆ ம்
அதுதான் மெயின் பிரச்சனை. அது பசங்க வெயிலா இருக்குது.
செஞ்சால பக்கம் போக அந்த ஜட்ஜ் பண்றவங்களாம் இருக்காங்க, டெப்டி மாதிரி.
பண்றவங்களா இப்ப பேசுற மூடுல இல்லை.
மச்சான் வணக்கம். என்னம்மா என்ன நடக்குது?
என்ன எதோட வின்
நாங்கள் ஒரு டீமோட வின் பண்ணி இருக்கோம். இப்போ இதுக்கு அப்புறம் எதுக்கு மேட்ச் ஸ்டார்ட்?
உங்களுக்கு இன்னொரு ஆளு.
உங்களுக்கு ஜோலி பாய்ஸுக்கும்
டேய், எந்த டீம் கூட நம்மளுக்கும்
40,000 கிராம். நம்ம இந்த வீடியோவில் கொஞ்சம் முன்னாடி பார்த்துருப்பீங்க, அந்த மதில் இருக்கிற அந்த பொடியன்களுக்கும் இவங்களுக்கும் தான் ஜோலி பாய்ஸ் டீமுக்கு பல்லாமத்தை சேர்ந்த இளைஞர்கள் இந்த பக்கம் நிற்காங்க. அவங்களையும் காட்டுங்க. அப்படி மஞ்சள் ஜெர்சியோட நிற்காங்க பாருங்க. பார்க்கறதுக்கு வந்து நல்லா இருக்கு ஜெர்சி. ஒரு விளையாட்டு போகிற வந்து நாங்கள் பார்க்கறதுக்கு தான் இருக்குமா? எல்லாருமே வந்து அவங்க கிரீதி நிற்காங்க. இந்த என்னன்னா வெக்கத்துல.
இரண்டா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களோட பேர் நேம் வந்து எங்களுக்கு தெரியாது. அதை காட்டுறதுக்காண்டி அவங்க திரும்பி கொண்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியும்.
இப்போ பாருங்க என்னன்னு சொன்னா இப்போ வந்து அவங்க முகம் தெரிய கூட அந்த பக்கம் திரும்பி திரிக்காங்க. ஆனா அவங்களோட பேரை வந்து நாங்கள் வாசிக்க போறோம். ஜிலக்ஷன், தனு, விதுஷன் அப்படி லைன்ல நிற்காங்க. சரி அஞ்சால துவிகன்.
அப்படி என்ன?
என்ன துவிகன்? உங்க அண்ணன் பேர் தான் துவிகன். இவர் வந்து இளைஞர் எழுச்சி ஒன்றியத்தை சேர்ந்த விளையாட்டு வீரர். நம்பிக்கை நட்சத்திரம் என்ன
பாயிண்ட கேளுங்க.
தம்பி பேர் வந்து டஜி இல்ல. அப்ப துவிகன் எப்படி பேர்
அண்ணன் பாசத்துல ஓட்டு வந்துட்டான்.
பாருங்க. அண்ணன் பாசத்துல அண்ணன் விளையாட்டுக்கு வர முடியாது. அப்ப அண்ணன் ஜெர்சியை போட்டு தம்பி விளையாட வந்தீங்க. கேமராமேன் இப்ப நீ அங்கால போனீங்கன்னா உங்களுக்கு காட்டி விடுமா?
இதுல வந்து என்ன என்ன
இப்ப என்னன்னு சொன்னா அவங்க அடிப்பாங்க. ஏன்னா நம்ம எட்டு நடக்குது அங்க பாருங்க.
நம்ம இளம் பெண்களை காட்டுங்களேன். படுவாங்கிற இளம் பெண்கள்.
உண்மையில வந்து இப்ப நம்மட பகுதியில வந்து அந்த பெண்கள் விளையாடுற விகிதம் வந்து குறைஞ்சிது. ஆனா உண்மையில இப்படி விளையாட வர பெண்களை உண்மையிலே வரவேற்கணும், அவங்கள வந்து உற்சாகப்படுத்தணும். என்னன்னாச்சு என்ன சொல்றீங்க நீங்க அதை பத்தி?
ஓ அந்த வகையில் என்னடாப்ப எவ்வளோ காலை நேரத்துக்கு வெளியே எழும்பி சாப்பிடுது நான் ரெடியாக வந்து மேட்ச் எவ்வளோ அவங்க எவ்வளோ ஆர்வத்தோட வந்திருப்பாங்க அந்த டைமில், இந்த வெயில் டைமில் மேட்ச் விளையாடுறதுக்கு.
ம்
அவங்களுக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷன் அடிக்கணும்.
ஓ உண்மையில என்னன்னு சொன்னா இப்ப இந்த பகுதியில் இருக்கிற நிறைய விளையாட்டு வீரர்களுக்கு உண்மையிலே வந்து அந்த ப்ராக்டிஸ் இல்லை, விளையாடுறதுக்கான சரியான இந்த உபகரணங்கள் இல்லை, மைதானங்கள் சரியான முறையில் அந்த அமைஞ்சு இல்லை. இப்போ பாருங்க, இந்த பழகத்தில் கூட மைதானம் நல்ல மைதானம் இந்த மழை காலம் வேண்டிய வடிவாக தண்ணி இல்லாமல் வந்து அந்த பக்கம் நிற்கிதுனே, இடது பக்கம் வந்து அந்த பக்கம் நிற்கிது, விளையாடையில ஒரு பக்கம் விளையாடையில.
அந்த பக்கம் எல்லாம் விளையாடையெல்லாம்
இப்போ இந்த இது வந்து ஒரு எப்படி சொல்றது, இது வந்து நல்ல கிரவுண்ட் தான். அப்போ இதை விட கடும் மோசமான மைதானங்கள்லாம் வந்து அந்த பகுதியில் இருக்குது நிறைய. இப்போ சொல்லிக்கொண்டே போகலாம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கு, நம்ம அப்படி போவோம். என்ன எங்கால போவோம்?
பண்ண அடுத்த பிளாக்கை பண்ண முடிக்க பார்ப்போம். அடுத்து நம்ம பிளாக் எங்க ஸ்டார்ட் பண்ணோமோ அந்த சிவன் கோயில போய் நம்ம பிளாக்கை முடிக்கிறதா நம்ம.
இப்போ என்ன சிவன் கோயில பூஜை நடக்குமா? துவியன் என்ன மாய்?
சிவன் கோயிலாக தொடங்கியிருக்கீர்கள்.
ஓ அங்கிருந்தா வந்து நாங்க போய்
அங்கே அது என்ன
அப்படியே ரூட் விட்டு இப்படியே அப்படியே வந்து
இல்லை எங்களுக்கு ஒன்றும் தெரியல. நாங்கள் வந்து இது ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து நாங்கள் போய் அந்த கோயில் எப்படி பொங்கல் பொங்கிருப்பாங்க அன்றைக்கு என்ன சரியான பசியாக இருக்கு.
ஓ கட்டாயம் வாங்கிடுவாங்க. இன்னைக்கு ஒரு விசேஷம் நினைக்க ஓடி ஓடி எல்லாம் இருக்காங்க.
காலையில் சாப்பிடுனாங்க.
ஆ உள்ள இருக்க போயிட்டு வருமா கோயிலுக்குள்ள நம்ம?
ம் ஓ உங்களை நம்பி தான் போகிறோம் சரியா கட்டாயம்.
சரியா? சரி வாங்க.
ஓ கட்டாயம் வாங்க, பொங்கல் கிடைக்கும்.
அப்ப அடுத்து நம்மளோட டஜி வந்து இணைஞ்சு சொல்றாரு, இனி போகல.
ஓ come back come back.
ஆறு ஓ இங்கே ஒரு ஆள் வரா நம்மளை தேடி.
தலைவர் உங்களை கைக்கு விரும்புறாரு. அங்க நீங்க அண்ணா, நான் உங்களுக்கு தேடி கைக்கு விரும்புறாங்க.
எங்க நீங்க? கதைக்க போறாராமா? இவங்க வந்து பாத்தீங்கன்னா கோவில் பரதி உதயதாரை அணி வீரர். சரி சரி ஓகே. அதான் வீடியோ எடுத்துக்கொண்டு வந்து கொண்டு இருந்தோம் நாங்க. என்னன்னு சொன்னா அந்த கோவில் போறதையும் உதயதாரகை அணியை சேர்ந்த ஒரு அண்ணா வந்து நம்முடைய கதைக்கு ஆசைப்படுறாங்களா? வணக்கம் அண்ணா, இங்க வாங்களேன். வாங்க வாங்க, இங்க வாங்க வாங்களேன், இங்க வாங்க. எங்க போறீங்க? சரி ஓகே. வந்து அவங்க விளையாட்டு வந்து ஆரம்பிக்குது, அதனால வந்து போக போறாங்களா? ராஜி எங்க ஓடிது? இங்க வாங்க. ஓட இல்லாது,
கம்பேக் சொல்லி போட்டு வீடியோ விடுங்க.
ஓடவும் இல்லாத ஒளியவும் இல்லாத. ஆயினி
என்ன உலகம் எங்களை இளைஞர் எழுச்சி ஒன்றிய டீம் வந்து அது அங்கே உள்ளதா முழுப்பருக்கு ஒருவனுக்கு விளையாட தெரியா. இப்போ நான் எங்கே சென்று கொண்டிருக்கேன் பார்த்தீங்களா, சிவன் கோயில் பழுகாமம் சிவன் கோயிலுக்கு கிட்ட இந்த நெருங்கி விட்டோம் போவோம் எடுங்க.
பாருங்க நம்மளை விட்டுது. இப்ப இவர் வந்து நம்முடைய சொந்த, எல்லாருமே வந்து சொந்த வந்து நான் நம்மளோட அண்ணன் தான் இவரு. எங்களை விட்டு போட்டு போய் சாப்பிட்டு வந்தாரு. இப்ப தம்பியாக்கெல்லாம் நாங்க வந்து தம்பியாக்கெல்லாம் நாங்க பசி கடை ஒன்றும் இல்லையா?
கொடூர வழியில நாங்கள் ஆழ்ந்த வழி ஒன்றுமே
அப்ப எங்களுக்கு சேர்த்தா வாங்க போனு. சரி சரி
வாங்க போன காசி.
சரி. என்னன்னு சொன்னா நம்ம கோயிலுக்கு போய் பார்ப்போம். கோயிலுக்குள்ள அன்னாரம் கொடுக்காங்க, அன்னாரம் கொடுத்தா வேண்டி சாப்பிடுவோம்.
கடவுள் அருளால நம்மளுக்கு ஏதாவது சாப்பாடு கிடைச்சா தான்.
மேலே நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலயம் என்ன நல்லா இருக்கு பாக்குறது. எல்லாரும் பாட்டா காட்டி விடுவாங்க.
ஓ
சரி, நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ள போக போகிறோம். இங்கே பாருங்க, உண்மையில இந்த வியூவை எப்படி ஒரு அழகா இருக்குண்டு. அந்த பக்கமாக வந்து விளையாட்டு வீரர்கள் எல்லாம் வந்து விளையாடி கொண்டிருக்காங்க.
எல்லாம் பெண் வீரர்கள்.
இந்த பழுகாமத்துல வந்து மைதானத்திற்கு அருகாமையில தான் வந்து இந்த ஆலயம் வந்து அமைஞ்சிருக்குது. சிவன் ஆலயம் தான் நினைக்கிறேன். சொன்னா போற முன்னுக்கு வந்து பாருங்க, மிக பிரம்மாண்டமான ஒரு சிவன் ஆலயம் இருக்குது. காட்டுங்க எப்படி இருக்குண்டு. என்ன நல்லா இருக்கு என்ன?
உண்மையிலே வேற லெவல். என்ன கொஞ்சம் சிலையை தான் கொஞ்சம் பிள்ளையா செஞ்சு போட்டாங்க நினைக்கிறேன்.
அப்படி இல்லை, உண்மையிலே நல்லா இருக்குது.
நாங்கள் இப்படி தான் கிடைக்க கிடைக்க சின்ன சின்ன பண்ணா சொல்லி கதைப்போம்.
ஓ பண்ண இருந்தா தானே
அதில் பெருசாக இருக்கக்கூடாது.
பெருசா எடுக்கப்படாது,
வீடியோ வீசிங் ஆகும்.
கோயிலுக்குள்ள வீடியோ எடுக்கலாம். வெளியில
எடுக்கலாம். இப்போ வந்து அந்த வேலை பணியெல்லாம் வந்து இடம் பெற்றுக்கொண்டு நினைக்கிறேன். என்ன திருவிழா கோலமோ?
ரொம்ப விஷயம்.
சரி, வந்த நம்ம உள்ள போய் சாமி ஒரு கும்பிட்டு தருவேன்.
வாங்க ஐயாட்டான் கேட்கணும் பொங்கல் இருக்காண்டு.
அந்த இருக்கான், அவன் இருக்கான்.
அவன் இருக்கா?
அவங்க
அப்ப அதுவும் சரிதான்.
முதல் திருநீறு சாதுங்க நெத்தியில. நீரில்லா நெற்றி பாலுன்னு சொல்லுவாங்க.
சிவசின்னங்கள் அனைத்தும் மெமக்கி.
நெத்தியில வடியா உங்க வைக்கும் குடிக்கலாம். கோயிலுக்கு வந்தாச்சு, ஃபர்ஸ்டா திருநீர் சாத்தியாச்சு. அதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட் என்ன?
நெக்ஸ்ட் வந்து என்ன நடத்தது?
அடுத்தது என்ன நீ புரியா சொல்லு. அடுத்தது
சாப்பாடு தான்.
இது என்ன நம்ம வளர்ந்த சாப்பாடு தான்.
பிரசாதம் வாங்கி நாங்க போய் சாப்பிட போறோம். ஓகே, நன்றியா ஐயா.
இங்க பாருங்க, நமக்கு வந்து பிரசாதம் கிடைச்சிருக்கு உண்மையிலே. நாங்க கூட எதிர்பார்க்கல, ஆனா எதிர்பார்த்து வந்து நாங்க எங்கிட்ட அந்த நம்பிக்கை இல்லை இருந்து கிடைச்சிட்டு. சரி வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம். இருந்து வாழைப்பழம் எல்லாரும் பாதி பாதி எடுக்கணுமா? என்னடா ரெண்டு வாழைப்பழம் தான் இருக்கு.
பார்த்தீங்கன்னா பழம் பிரசாதம் எல்லாம் கிடைச்சிது.
வருவேன்.
ஒரே ஒரு எங்களுக்கு கவலை என்னண்டா, கேமராமேன் கிடைக்கா நினைக்கிறேன்.
ஓ என்னென்ன வடிவா பாருங்க, வந்து இட்லிமா இருக்கு
சாப்பிடுவா. நான் பழந்து
பாருங்க எப்படி ஷேப்ல இருக்குன்னு பாருங்க.
இட்லியின் வடிவத்தில் ஒரு அன்னம்.
இன்னும் நாளைக்கு இது கிடைச்ச பெரிய விஷயம் எங்களுக்கு.
தேங்காய் கட்டியும் கிடக்கா
சதி ப்ரோ, இந்த பிண்டத்தை வந்து வாழைப்பழத்துடைய சாப்பிடும் போது அருமையா உள்ளது என்ன.
போவோம். நல்லா என்ன சொன்னா இப்ப நம்ம வந்து எல்லா நாளும் இல்லை தானே, இப்படியான சந்தர்ப்பம் கிடைக்க கொள்ளாம வந்து எல்லாரும் இணைஞ்சு இப்படி வரும்போது எல்லாம் ஒரு சந்தோஷமான தருணங்கள் தானே.
ஓ ம்
இப்ப இனி இதே மைதானத்துக்குள்ள விளையாடுறோம்னு சொன்னா இனி ஒரு வருடம் கழிச்சு விளையாடுவோம். ஒரு வருடத்துக்கு ஒரு முறை நாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவிஷனல் மேட்ச் வந்து இடம்பெறது அந்த வகையில் வரை இருந்திருக்கும். சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ தட்டை கொண்டு அந்த இடத்த வச்சுட்டு கூல் ட்ரிங்க்ஸ் சிரிக்காம எடுத்து குடிக்கலாம் அந்த அண்ணாக்கு சொல்லி இருக்காங்க. சரி நாங்கள் எடுத்து குடிப்போம். அவங்க அனுமதியோட அவங்க வந்து எடுத்து குடிக்கணும். நீங்க இப்ப நிறைய பேர் பார்ப்பீங்க, அவங்களாம் போய் எடுக்காத வேண்டாம் அப்படிலாம் இல்லை.
பார்த்தீங்கன்னா நாங்கள் பழம் தேடி வந்து எங்களுக்கு ஞானப்பழம் கிடைச்ச கதை தெரியும் தானே, அதே மாதிரி தான் எங்களுக்கு
வாங்க டாஜி வாங்க.
ரிங்ஸ் கிடைச்சிருக்கு. அப்படியே ரிங்ஸ் ஒருக்கா ஃபோக்கஸ் பண்ணி காட்டுங்க ஒருக்கா.
அப்படி இங்க பாருங்க, நாங்க வந்து சின்ன டம்ளர்ல எடுத்து குடிச்சு கொண்டு எந்த பக்கம் தலைவர் பிரசாந்த் அண்ணாவை
மூணு பேரும் குடி, நான் குடிச்சிட்டேன்.
நீங்க குடிச்சிட்டீங்களா ஆல்ரெடி? எப்படி வேலையா? சரி ஓகே.
இந்த டைம்ல இந்த மதிய வெயிலுக்கு ஒரு ரிங்ஸ் ஒன்று குடிக்கிறது வேற லெவலில் சட்டப்படி இருக்குது. அடுத்த மேட்ச் நான் வின் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறதெல்லாம் இல்லை, தொடர்ந்து பார்த்துட்டீங்கன்னா நம்ம சம்பியை நடிச்சு வாரம் இடைக்கிட வந்து மிஸ் ஆகுறது என்ன?
இந்த நம்மளோட வீரர்கள் எல்லாரும் ஆர்வமாக சரியான என்ன விறுவிறுப்பான முறையில வந்திருக்காங்க. ஒரே முடிவோட வந்திருக்காங்க.
கப்பு முக்கியம்.
கப்பு முக்கியம்.
கப்பு முக்கியம் பிகிலே. இல்ல நீங்க கதைங்க.
இல்ல இல்ல மனுஷன் அதை காய்ச்சிட்டு அதை சொல்லுங்க. கப்பு முக்கியம் வெயில இருக்கா.
ஓகே. என்ன உலகம்னா போன வருஷ பிரதேச மட்ட செயல் விளையாட்டுல வந்து அம்மங்கள இளஞ்சுடர் டீம் தான் வந்து சாம்பியன். அதே மாதிரி அவங்க இந்த வருஷமும் ஏற்கனவே ஒரு டீமுக்கு அடிச்சு போட்டாங்க. அடிச்சு இப்போ இன்னொரு டீம் ஃபைனல் இது பெண்டிங்கில் இருக்கும் ரெண்டு டீம், அதையும் அடிச்சு வந்தாங்கடா.
ஓ ஓ ஓ
இந்த முறையும் அவங்க சாம்பியன் அடிக்க எனது வாழ்த்துக்கள்.
அவர் சொன்ன மாதிரி அடிச்சில்ல, அடிச்சாச்சு. அது எங்களுக்கு தெரிஞ்சது, அடிச்சாச்சு.
இரண்டாவது இந்த சிவனாலயத்துல வந்து எங்களுக்கு இந்த அமுதுவடியும் ஒரு கூலிங் கொடுத்தது ஏதோ சிவன் ஒரு அருள் கிடைச்ச மாதிரி இருக்கு எங்களுக்கு. உடம்புல அவ்வளோ பலமா இருக்கு.
ஒரு பேருக்கும் கிடைக்காது, எங்களுக்கு கிடைச்சிருக்கு இன்னைக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் ஆகலுக்கு 6 பேர் ஆகலுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு இன்னைக்கு இவ்வளவு எங்களுக்கு.
சரி, நான் அதிலும் மறுபடியும்
மைதானம் செல்கின்றோம். மறுபடியும்
மைதானம் போகிறோம்.
மறுபடியும் ஆலயம் இருந்து மைதானம் நோக்கிய பயணம்.
பயணம் இதோ உங்களுக்காக.
அந்த மேல இருக்கிற அந்த படங்களை பார்க்கும்போது இந்த ஆலயத்துல ஒரு வரலாற்றை, பழைய வரலாற்றை ஒரு தூண்டுற ஒரு கதமாக இருக்கு எல்லா படங்களும். அப்படி இந்த சித்திரங்கள்லாம் அவங்க வர்ணிச்சுக்காங்க. நல்லா பார்க்க ஆகி உங்களால.
உண்மையில அந்த பாருங்க, இந்த ஆலயத்துல வந்து இந்த சித்திரங்கள் வந்து வரைந்திருக்காங்க. இது மேல இந்த பக்கம் இருக்கிறது வந்து இந்த கதை தெரியும், கண்ணப்ப நாயனார் கதை. என்ன தன் கண்ணை பிடுங்கி அந்த சிவன் ஒரு சிவலிங்கத்துக்கு வைக்கிறவர்.
ஓ
என்ன பார்க்கும்போது தெரியும்.
வைக்கிற அந்த கதை.
அதை இப்படி சொல்லி கொண்டு போய் நாங்களும் வந்து சிலையில விடயங்களை மறந்துட்டோம். அப்ப ஏதாவது பிள்ளையாக நான் அப்படின்றதுக்கு அப்படி நாங்கள் அதை நிறுத்துறோம்.
நான் சொல்ல விரும்பல.
இதில் பார்க்கும்போது தான் தெரியுது எங்களுக்கு இவ்வளவு இதெல்லாம் பழைய அந்த காலத்தில் எப்படி எல்லாம் நடந்திருக்கலாம் என்று இந்த உண்மை சம்பவமா இருக்குது எல்லாம்.
அந்த பக்கம் பாருங்க, சிவபெருமான், உமாதேவியார், பிள்ளையார், அடுத்தது முருகப்பெருமான் வந்து மயில்ல வந்து அங்கே பிரயாணம் செய்து கொண்டிருக்கார். இந்த பக்கம் நாராயணரா
ஓ, நாராயணர் வந்து ஏதோ
மாம்பழம் கொண்டு வந்து அந்த மாம்பழத்தை நினைக்கிறேன்.
மாம்பழ கதை.
நாராயணர் வந்து ஏதோ ஒரு கலத்தை தூண்டி கொண்டிருக்கார் நினைக்கிறேன். முருகன் கோபத்துல பறந்து கொண்டிருக்கார் மாதிரி இல்லை உங்களுக்கு காணக்கூடிய மாம்பழம்.
அந்த கதை தான் இது. என்னன்னு சொன்னா ஒரு மாம்பழம் இருக்கிறது, என்ன ஒரு மாம்பழம் இருக்கிறது, அதை வந்து அண்ணனை
ஓ
யார் வந்து
கொடுக்குறா, தம்பி கொடுக்குறா.
ஓ அந்த ஓ அந்த உலகத்தை சுத்தி வர ஆளுக்கு தான் முதல்ல ஞானப்பழம் கிடைக்குமாண்டு சிவபெருமான் அந்த இடத்துல கூறுறாரு.
பூமியை சுற்றி வராங்களோ அவங்களுக்கு அந்த மாம்பழம் வந்து வென்றது வந்து பிள்ளையார்.
அதே அந்த இடத்துல நிறாரு உடனடியா முருகப்பெருமான் நிறாரு மயில் தனது வாகனத்தை ஏறி கொண்டு உலகத்தை சுத்துறதுக்கு அது ஆல்ரெடி கிளம்பிட்டாரு. அதை பிள்ளையார் ஜோதிது நிறாரு சிவன்ட காலடி சுத்தி வந்து அம்மையப்ப நீ உலகம் வந்து சொல்றதுதான் அவருக்கு ஞானப்பழம் கிடைக்குது அந்த அந்த டைம்ல.
ம் சரி, ஓகே, அப்படி நம்ம போவோம்.
ம்.
என்ன அடுத்து வந்து அந்த வேற ஒரு டீம் வந்து விளையாடி கொண்டிருக்குது. ஜொலி பாய்ஸும் 40 கிராமத்தை சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் விளையாடி கொண்டிருக்காங்க. அந்த பக்கமாக நம்மளோட வந்த இளைஞர் வந்து அந்த என்னோட ஆலயம் வந்து அவ்வளோ அழகா இருக்கிறதால வந்து அந்த போட்டோ ஷூட்ல இறங்கிட்டாங்க. நம்மளுடைய பார்வையாளர்கள் இந்த விளையாட்டுகளையும் கொஞ்சம் காட்டுங்களேன். விளையாட்டை பாருங்க. இப்ப பாருங்க, இந்த வெயில்லையும் இந்த இளைஞர்கள் ஆக்ரோஷமாக விளையாடி கொண்டிருக்காங்க. என்னன்னாச்சு,
ஓ உங்களுக்கு தெரியும், அதாவது ஒரு டீமுக்கு பெண் பிள்ளை விளையாடி முடிஞ்சு போறாங்க. நான் நினைக்கிறேன் அவங்க அவுட் ஆகி போறாங்கன்னு நினைக்கிறேன். பின்மண்ண பிள்ளைகள் வந்து அந்த இடத்துல வந்து அதாவது செல்ஃபிலாம் எடுத்து கொண்டு நிற்கிறாங்க அந்த மர நிழல்லாண்டு.
தோல்விகளை தள்ளி விட்டாங்க. அவங்க மின்மணியான இந்த மேட்ச்.
ஓ அவங்க பின்மண்ண தான் அந்த அளவுக்கு செல்ஃபி எல்லாம் கூடுதல் எடுக்காங்க அவங்க சந்தோஷத்துல. அவங்களுக்கு தெரிஞ்ச இந்த பாருங்க, மற்ற பக்கம் என்னடா விளையாடின அந்த ரெண்டு டீம், அதாவது பெண் பிள்ளைகள்ல ஒரு டீம் பெண் டீம் வந்து எவ்வளவு சந்தோஷமாக எவ்வளவு இதாக வராங்க உங்களுக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். என்னென்னா இந்த நிறைய டீம் வந்திருக்கு, இவ்வளோ டீம் வந்திருக்கு. இந்த டீமில் பார்த்தீங்கன்னா யார் வெற்றி அடைகிறா யார் தோல்வி அடைகிறான்றது மெயின் இல்லை. பார்த்தீங்கன்னா அவங்களோட திறமையை காட்டுறதுக்காக இந்த வெயிலண்டும் பாராமல் அவங்களோட திறமையை காட்டி கொண்டிருக்காங்க. யார் வெற்றி அடைஞ்சாலும் யார் தோல்வி அடைஞ்சாலும் அது ரெண்டு பேருக்குமே சமமான முறையில் தான் அது போய் சேரும். ஏன்னா அவங்களோட திறமையை காட்டுறதுக்காக தான் இந்த விளையாட்டு நடந்து கொண்டிருக்கு. அந்த வகையில நடந்து கொண்டிருக்கு.
சரி, என்னன்னு சொன்னா நம்முடைய நண்பர்கள் வந்து ஃபுல்லாக வந்து சோர்வு அடைஞ்சிட்டாங்க நடந்து நடந்து. நம்ம வீடியோ முடிப்போம் உள்ளுக்குள்ள போயிட்டு
நாளைய வீடியோ வந்து சில வேளை தொடரும்.
தொடரும்.
இங்க எரிவில் கண்ணகியம்மன் கோயில் கரப்பந்தாட்ட சுற்று போட்டி.
நாளைக்கு பார்த்தீங்கன்னா மெத்தான். சரி, ஓகே, பார்த்துட்டு நாங்கள் இந்த வீடியோ முடிக்கிற இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். சரி, வேற டஜி ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஒன்றும் சொல்ல விரும்பல. நாளை சந்திப்போம் களத்தில். எங்க எரிவில் கன்னியம்மன் கோயில்
கன்னியம்மன் கோயில்ல, கன்னியம்மன் விளையாட்டு மைதானத்தில்.
வந்தா. ஓ
இல்லை, அடுத்த மேட்ச் நமக்கு உங்களுக்கு தானே.
ஒன்றியத்துக்கு தான்.
நமக்கு தானா?
பார்த்தீங்கன்னா அடுத்த மேட்ச்
ஜி அப்ப நமக்கு நம்ம விரைவில் லைவ் ஓட்டலி போட்டு விடுங்க.
களத்துல இருந்திருப்போம்.
சரி, வீடியோ வைத்துடன்.
சரி, ஓகே, நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். இப்போ திடீரென்று இந்த பிளாக்கை வந்து எடுத்திருந்தோம்.
ஓ
கண்டிப்பாக அவங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓ.
இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.